Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் இரா Kumar அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம் மதன்.
thirumavalavan அவர்கள் திடீர்னு வந்து அவர் வந்து போதை ஒழிப்பு அப்படி இப்படின்னு சரி திமுக அரசுக்கு எதிராக செய்யலை, அது மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறேன் என்பது போலதான் அவர் சொன்னார். ஆனால் அவருடைய தொடர்ந்து அவருடைய பேச்சுகள் எல்லாமே பார்த்தோன்னா நாங்கள் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு ஒரு பேசின வீடியோ எல்லாம் இப்போ இன்னைக்கு வந்து போட்டுக்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் நீக்கியிருக்கிறாங்க. அப்படியே ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்கிற அவர் இப்போ லாஸ்ட்டாக கொடுத்த ஒரு பேட்டி, பத்திரிகையாளர் சந்திப்பு கூட வந்து ரொம்ப படபடப்பாக பதட்டமாக இருப்பது போல இருக்குது. அவர் என்ன முடிவில் இருக்கிறார்? அவர் வந்து கூட்டணி மாறப்போகிறார் என்பதாக சிலர்லாம் பேசுறாங்க. எல்லா கட்சியும் அவரை வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்கு?
thirumavalavan ரொம்ப தெளிவான சிந்தனை உள்ளவர். எப்பவுமே பதட்டப்படாமல் நிதானமாக கருத்துக்களை சொல்லக்கூடிய, பொதுக்கூட்டமானாலும் பத்திரிகையாளர் சந்திப்பானாலும் ரொம்ப நிதானமாக தன்னுடைய கருத்துக்களை சொல்லக்கூடியவர். சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்லலைங்கிறது, நான் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அவருடைய பொதுக்கூட்ட பேச்சானாலும் சரி, பத்திரிகையாளர் பேச்சானாலும் தெளிவாக சொல்லுவார். சொன்னத்தை சொன்னந்தான்றதும் ஒத்துருப்பார். சில நேரங்களில் வந்து ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன் அப்படின்னு கூட ஒத்துக்கிட்டு இருக்கார். ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசின போது என்னோட நல்ல நண்பர் தான் அவர். பொதுக்கூட்டத்தில் பேசினார். பேசின பிறகு நான் அதுக்கு அந்த வீடியோ பார்த்து அவருக்கு ஃபோன் போட்டு, என்ன இப்படிலாம் பேசிட்டீங்க, ஒரு தலைவராக இருந்துட்டு இப்படிலாம் பேசலாமான்னு சொன்னேன். நான் மாற்றிக்கிறேன், ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன், தவறு தான் சொல்லி ஒத்துக்கிட்டார். அது மாதிரி எதுவும் வந்து தவறுனா தவறுன்னு ஒத்துக்கக்கூடிய தலைவர். அதில் வந்து அதுக்கு அது ஒன்றும் தவறு கிடையாது.
யாருக்கும் நேரம்
தவறுன்னு ஒத்துக்கக்கூடிய அது பக்குவமே, அது ஒரு தலைமை பண்பு தான். அது மாதிரியான அவர். இந்த இதில் வந்து ஒரு அதுவும் இன்னைக்கு ஒரு சொல்லி ஒரு தன்னியல்பாக சொல்லிட்டேன், எடப்பாடி கூட கலந்துக்கலாம் அப்படின்றத ஒரு தன்னியல்பா சொல்லிட்டேன்றதான் சொல்றேன். யார் வேணாலும் கலந்துக்கலாம், மதுவுக்கு எதிரான கருத்துடைய யார் வேணாலும் கலந்துக்கலாம் மாநாட்டில் அப்படின்னு தான் சொல்லி சொன்னார். அதில் வந்து சொல்லும்போது தன்னியல்பா ஒரு ஃப்ளோவில் எடப்பாடி கூட கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது பெரிதுபடுத்தப்பட்டு நான் உடனே, அதாவது திமுக கூட்டணி எப்படியாவது உடைச்சிட முடியாதா அப்படின்னு சொல்லி மீடியாக்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, எப்படியாவது இந்த திமுக கூட்டணி உடைச்சு விடணும் அப்படின்ட்டு. அதனால் வந்துட்டு அதை பெருசு பண்ணி அப்போவே சொல்லியிருக்கார், தேர்தல் அரசியலுக்கும் மது ஒழிப்பு மாநாட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எதையும் முடிச்சு போடாதீங்கன்னு சொல்லிட்டார் அந்த ப்ரெஸ் மீட்ல. அதன் பிறகு கூட்டணி விட்டு விலகிறார், அது பண்றார், இது பண்றார். அதுக்குன்னு ரெண்டு புரோக்கர் பத்திரிகையாளர்கள் பேச வேண்டியது, Thiruma வெளியில வர்றார் அப்படின்னு. வெளியில வந்து எங்க போறாரு?
எடப்பாடி கிட்ட போவாரு அப்படின்னு சொல்றாங்க. நாம் தமிழர்
ஏன்னா போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? எடப்பாடி என்ன இப்ப திமுக வலுவா இருக்காரா? அவர் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்றதெல்லாம் வந்து அதெல்லாம் தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதுக்கு சொல்லத்தான். அரசியல் கட்சி எதுக்கு தொடங்குறாங்க?
யாராவது இருக்கட்டும், ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு தானே.
ஆமா,
அதை ஆசையை வெளிப்படுத்தினா என்ன தப்பு?
அதான் அவனுடைய தனி உரிமை தான் இல்லையா?
ஆமா, அவங்களுடைய உரிமை தானே அது.
கூட்டணியில இருக்கிறவங்கிறதுனால அதை சொல்ல வேண்டும், சொல்லாம இருக்கிறவங்க
ஆமா, இப்ப காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு காங்கிரஸ் சொல்றாங்க. அப்ப என்ன, நீங்க எங்களை ஆட்சி அமைக்க விட மாட்டேன்றியா? நீ இப்ப கூட்டணி விட்டு வெளில போறியா அப்படின்னு அர்த்தமா? அதான் அவங்கவுங்க அவங்க கருத்தை எல்லாருமே வந்து நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் ஆட்சியே அமைக்க மாட்டோம், அதிகாரத்துக்கு வரமாட்டோம், ஏதோ 2 சீட்டை வாங்கிட்டு கம்முன்னு உட்காந்துருப்போம்னு யாராவது சொல்லுவாங்களா? அது அவனுக்கும் தெரியும், நம்மளால ஆட்சி அமைக்க முடியாது, ஆட்சியில் பங்கு போடுற அளவுக்கு நம்ம வலிமை கிடையாது தெரிஞ்சாலுமே என்ன சொல்லுவாங்க, வளர்ற வரைக்கும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கணும். அதை தான் சொல்லுவாங்க. எல்லா அரசியல் கட்சி யார் கட்சி ஆரம்பித்தாலும் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லத்தான் செய்வாங்க. சொன்னது சரிதான், அதுதான் சொல்றாரு.
ஏன் நீக்குனாங்கன்னு கேக்குறேன்.
அது அட்மின் நீக்கி இருக்காரு, எதுக்காக நீக்கிறாரு தெரியல. நீக்கி இருக்க வேண்டாம், இன்னைக்கு ஒன்றும் சொல்லலையா, ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்க கருத்து தான் இது. இன்னைக்கு திடீர்னு நாங்கள் சொல்லலை, ரொம்ப காலம் சொல்லிட்டு இருக்க கருத்து தான். அது ஏன் நீக்கினார் அவர்கிட்ட தான் நான் கேட்கணும், இன்னும் கேட்கல அப்படின்றாரு.
ஆனா இப்போ மதுரையில வந்து அவருடைய கொடியை வந்து நடக்கூடாது அப்படின்னு சொல்லி கலெக்டர் பிரச்சனை பண்றாரு அப்படின்னும் போது பாருங்க திமுக அரசு அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்குது, விஜய்க்கு எப்படி மாநாடு போடுறதுக்கு நெருக்கடி கொடுக்குதோ அந்த மாதிரி நெருக்கடி கொடுக்குறாங்க.
இன்னைக்கு இல்லை, இந்த சேலம் பக்கம் கூட ஒரு கொடி கம்பம் நடுறதுல பெரிய பிரச்சனையாகி முதல்வர் வரைக்கும் போச்சு. அவர் அப்ப இருந்து இன்னைக்கு இல்லை, ஒரு வருஷமாவே அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, எங்களை கொடி நட விட மாட்டேங்கிறாங்க, கொடி கம்பம் நடத்த விட மாட்டாங்க, கொடியேற்ற விட மாட்டேங்கிறாங்க, பிரச்சனை பண்றாங்க, அதிகாரிகள் வந்து RSS காரங்க மாதிரி சில அதிகாரிகள் செயல்படுறாங்க, அவங்க முதல்வர்கிட்ட வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியில 2-3 சம்பவம் நடந்திருக்கு. இன்னைக்கு நடக்கிறத விட இன்னைக்கு தான் புதுசாக திமுக அரசு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லி அவர் கொடியேற்ற விடாத, கொடிக்கம் நட விடாத அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்க ஊடகங்கள் அப்படி திருப்புறாங்க. திருமாவே அதை சொல்லலையே. என்ன சொல்றாரு, சில அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து எங்களுக்கு எதிராக செயல்படுறாருன்னு சொல்றாரு, சில போலீஸ் அதிகாரிகள் எங்களுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு, சில போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு வந்து ஒரு ஜாதி வெறி பிடிச்சவங்களா இருந்தாங்கன்னு வச்சுங்க இல்லையா? எத்தனை போலீஸ் அதிகாரிகள், கலெக்டர், IAS, IPS ஜாதி வெறி பிடிச்சவங்களா இருக்காங்க. அவங்க இவங்களுக்கு எதிராக செயல்படத்தானே செய்வாங்க. அதன் பிறகு முதல்வர்கிட்ட போய் முதல்வர் தலையிட்டு அப்புறம் தான் சரி பண்ண முடியும். ஒட்டு மொத்தம் கொண்டு போகும்போது எங்கே பிரச்சனை இருக்கோ அங்கே முதல்வர் கூப்பிட்டு பேசுவார் அதிகாரிகள்கிட்ட. அதன் பிறகு இன்னொரு அதிகாரி அந்த மாதிரி பண்ணுவான். அது எதனால் நடக்குதுன்றது Thiruma புரிஞ்சு வச்சிருக்கார். இது வந்து இதுக்கும் அரசுக்கும் தொடர்பு இல்லை, அதிகாரிகள் மட்டத்தில் செய்யக்கூடிய இது. இதோ முதலமைச்சரோ மற்ற அமைச்சர்களோ சொல்லி நடக்கிறது இல்லைங்கிறது முதல் தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கார். அதனால தான் வந்து அதிகாரிகள்ன்றது நிறைய சொல்றாரு, அதிகாரிகள் எங்களுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு ஓப்பனாக சொல்லியிருக்காரு.
ஆனா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமாவுக்கு வந்து திமுக ஆட்சியின் மீது அதிருப்திகள் வந்து அதிகரிச்சுட்டே போகுது, அதனாலதான் அவர் வந்து அதுக்கு ஒரு நடைமுறைக்கு வராரு, வெளியே வராரு, இது ஒரு ஆரம்பம் தான், இன்னும் போகும். வேங்கைவயல் பிரச்சனையில இருந்து அந்த மாதிரி கள்ளக்குறிச்சி பிரச்சனையில இருந்து நிறைய இடங்கள்ல வந்து அவர் பிரச்சனைகள் வந்து
இன்று வரை திமுக கூட்டணி தான் இருக்கிறோம், அதுல எங்க இந்த நிலைப்பாட்டில் எந்த மாறுபாடும் இல்லைன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
இல்ல, இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலையிலிருந்து தலித்துகள் மீதான வன்கொடுமை நிறைய நடந்துகிட்டு இருக்குது.
கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். திமுக என்ன செய்யுது எல்லாத்தையும் அப்படியே ஏற்றுக்கிட்டு போறோம்னா திமுக போய் சேர்ந்து நம்ம தனியாக அது கட்சி நடத்தணும்.
எதுக்கு நடத்தணும்? தனியாக கட்சி நடத்துறாருல, அவர் கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், ஒரு கருத்தியல் இருக்கும். அது மாதிரி அவங்க தொண்டர்களை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு சில விஷயங்கள் பேசித்தான் ஆக வேண்டியிருக்கும் இல்லையா? அப்படி நடக்கும்போது ஒரு தலித் பாதிக்கப்படும் போது அதுக்கு ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் இருந்திருக்காங்களா? பண்ணத்தான் செய்வாங்க. கூட்டணியில் இருக்கன்றதுனால அது பண்ணாமல் விட்டாங்கன்னா அவர் கட்சி நடத்த முடியாது. அவர் அரசியல் பண்ணணும்ல, கூட இருக்க தொண்டர்களை சேர்த்து அரவணைச்சு கொண்டு போகணும்ல. இது திமுக வந்துட்டு ஆட்சியில் எது நடந்தாலும் நான் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு இருந்தா அவர் எப்படி கட்சி நடத்த முடியும்?
இல்ல எந்த அதிருப்தியும் இல்ல, சுமூத்தா போய்கிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
அதிருப்திலாம் இருக்கு, அவரே சொல்லிருக்காரு, கருத்து வேறுபாடுகள் உண்டு, அதிருப்திகள் இருக்கு, அது வேறு. ஆனால் மதவாத சக்திகள், ஜாதி வெறி சக்திகள் தலை தூக்கிவிடக்கூடாது என்ற ஒற்றை புள்ளியில் நாங்கள் கூட்டணியில் ஒன்றாக இருக்கிறோம் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. கலைஞர் இருக்கும்போது 2001 திருமாவளுடைய பலம் என்ன? 8 சீட்டு கொடுத்தாரு கலைஞர் அப்ப 2001 தேர்தலில். இப்ப எவ்வளவு கொடுத்துருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின்? 6 சீட்டு தான் கொடுத்தாரு போன சட்டசபை தேர்தலில். 6 சீட்டு ஒத்துக்கிட்டு ஏன் வந்தாரு? சூழல் புரியுது திருமாவுக்கு. ஒண்ணு, அப்ப வந்து திமுக கூட்டணியில் இருந்த பெரிய கட்சி எதுவுமே இல்லை. ஏசி சண்முகம், கிருஷ்ணசாமி, Thiruma, இந்த மாதிரி ஆட்கள் தான் இருந்தாங்க.
சிறு கட்சிகள் தான் இருக்காங்க.
2001 Thiruma கட்சி இந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை. இப்பதான் பெரும் வளர்ச்சி. எல்லா கட்சி சின்ன சின்ன கட்சி தான் கொடுக்க முடியும். எடுத்தோடனே 30 சீட் 40 சீட் எந்த கட்சியும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்துச்சு, கொடுத்தாரு. ரெண்டாவது, அப்போட இப்ப வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம் திமுக கூட்டணியில. அப்போ 8 சீட் வாங்கினார், 1 தானே ஜெயிச்சாரு, அவர் மட்டும் தான் ஜெயிச்சாரு.
ஆமா, 4 பேர் ஜெயிச்சிருக்காங்க.
இப்ப 6 4 பேர் வெற்றி பெற்றாங்க. மூன்றாவது முக்கியமானது, எண்ணிக்கை முக்கியம் அல்ல, நோக்கம்தான் முக்கியம். மதவாத சக்திகள் அதிமுக வெற்றி பெற்றால் மீண்டும் பாஜக சொல்படிதான் ஆட்சி நடக்கும், மதவாத சக்திகள் தலை தூக்கிவிடும். அது தலை தூக்க விடக்கூடாது என்பதற்காக ஒற்றை புள்ளியில் நாங்கள் எண்ணிக்கையை பற்றி கவலைப்படாமல் கூட்டணியில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். வெளிப்படையா சொன்னாரா இல்லையா? அதுதானே. அப்ப என்ன கருத்து வேறுபாடுகள் இருக்க? கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட கருத்து வேறுபாடு இல்லையா?
இருக்குதா? அது இயல்பா ஏத்துக்கிறாங்க.
ஏன் அதை பேச மாட்டேங்கிறாங்க?
அவங்க எப்பவுமே அப்படித்தானே போராடிக்கிட்டு இருப்பாங்க. அது இதுன்னு ஏதாவது இல்லை.
இவர் மட்டும் என்ன போராடாம இருக்காரா? இவரும் போராடிட்டு தான் இருக்காரு. இவங்களுக்கு எப்படியாவது திரும்ப வெளியில கொண்டு வந்துடணும்.
ஆனா இப்ப நிறைய ஆஃபர் வந்திருக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப ADMK நிறைய சீட்டு தரேன்னு சொல்றாங்க, பிஜேபி கூப்பிட்டுக்கிறாங்க, Seeman கூப்பிட்டுக்கிறாரு.
எல்லாரும் கூப்பிடுவாங்க தாங்க, திருமாவை எல்லாரும் கூப்பிடுவாங்க, நான் இல்லைன்னே சொல்லலை. ஏன்னு சொன்னா தொண்டர் படம் ஜாஸ்தி, காசு அது கான்ட்ராக்டரை வச்சுலாம் கொடி நட வேண்டியதில்லை. அந்த கட்சிக்கு தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க வேலை செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு கட்சி. பிஜேபி தொண்டர் பலம் கிடையாது, வானு கூப்பிடாதான் செய்வாங்க, அவரும் கூப்பிட தான் செய்வார். அவங்க ஒரு வின்னிங் எட்ஜ் கொடுக்க முடியாது, அதுதான் முக்கியமானது. ஒரு பெரிய அளவில் tamilnadu பூரா அவங்களுக்கு இல்லை, ஆனால் அவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு சட்டசபை தொகுதிக்கு 5000 ஓட்டு 6000 ஓட்டு அவங்களுக்கு ஓட்டு வந்துச்சுன்னா கூட.
நாடாளுமன்ற தேர்தலில் மோடி வேணுமா வேண்டாமா, இதுதான் கேள்வி. அதுல திமுக 40 ஜெயிச்சுட்டு வந்துருச்சு.
ஆனால் இதை வைத்துக்கொண்டு அவர்கள் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள முடியாது. போன முறையே அவங்க பல்பு வாங்கினாங்க, எடப்பாடி 66 சீட்டு அடிச்சுட்டு வந்துட்டாரு, செல்வாக்கு இல்லாத எடப்பாடி அடிச்சுட்டு வந்துட்டாரு. இந்த முறையும் அதே போல வந்து எடப்பாடி வந்து மேலேறி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, பழைய மாதிரிலாம் வெற்றி பெற முடியாது, ஈஸி கிடையாது அப்படின்லாம் சொல்றாங்களே.
அப்ப எடப்பாடி மட்டுமா இருந்தாரு?
ஓபிஎஸும் இருந்தாரு,
கட்சி ஒன்றா இருந்துச்சுல்ல. இப்ப உடஞ்சிருக்கு.
கொஞ்சம் உடஞ்சிருக்குது, ஓபிஎஸ் வெளியே போயிருக்கிறாரு.
முக்குலத்தோர் வாக்கு கிடைச்சதா? எடப்பாடி மேலே எவ்வளோ கோபத்தில் இருக்காங்க முக்குலத்தோர்கள்லாம் 10.5% உண்டு தானே. போன முறை அதானே பிரச்சனை, இப்போ அந்த பிரச்சனை அப்படியே தானே இருக்கு. அப்போ எடப்பாடி திரும்ப வந்துடுவாரா? நான் வந்து அந்த மக்களவை தேர்தலை போலத்தான் இதுவும் இருக்கும், 234 சீட்டும் ஜெயிச்சுவிடும் அப்படிலாம் சொல்லலை. அது வேற, இது வேற. அப்போ மோடி மீது இருந்த கோபத்தால் போட்ட வாக்கு 40க்கு 40 ஜெயிச்சுது. அதே போல வந்து மோடி மீது இருக்கிற கோபம் அளவுக்கு எடப்பாடி மீது மக்களுக்கு கோபம் இல்லை, அதை ஒத்துக்கிடணும். எடப்பாடி மீது ஆரம்ப காலத்தில் அவர் முதலமைச்சர் பதவியேற்ற போது கூட இருந்த வெறுப்பு கூட போக போக அது குறைஞ்சி போச்சு. அதிமுக தொண்டர், அதிமுக வாக்கு வங்கி அப்படியே இருக்கு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கொஞ்சம் வேணா மாறி இருக்கலாம் ஒழிய பெரும்பகுதி வாக்கு வங்கி அப்படியே இருக்கு. அதனால வந்து திமுக எளிதில் 200 சீட்டு ஜெயிச்சிடுவோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஒர்க் பண்ணணும்.
ஆனா சொல்லிட்டு இருக்கிறாங்களே 200 ஜெயிச்சிடும் 200 ஜெயிச்சிரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஏன் மோடி 400 ஜெயிப்பேன்னு சொல்லியா? தமிழ்நாட்டில் 200 ஜெயிப்பேன்னு சொல்றது என்ன தப்பு?
அப்ப அவர் சொல்ற மாதிரி தான் நாங்களும் சொல்றோங்கிற மாதிரி ஆயிருது இல்ல.
அப்படி கிடையாது. ஜெயிக்க முடியாது தெரிஞ்சே சொன்னாங்க. இப்ப 40 சீட்டு வெற்றி பெற்ற பிறகு தானே இவங்க சொல்றாங்க. 200 இலக்குன்னு சொல்லியிருக்காங்க, தப்பா? வெற்றி பெற்றுடுவோம்னு சொல்லலை, புரிஞ்சுங்க. 200 சீட்டு வெற்றி பெறணும்னு சொல்லியிருக்காரு. 200 இடங்களை வெற்றி பெற வேண்டும், அதுக்கு தகுந்த மாதிரி உழைக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு டார்கெட் வச்சு ஒர்க் பண்றது என்ன தப்பு?
மது ஒழிப்பு போதை ஒழிப்பு சாத்தியமா இல்லையா?
மது ஒழிப்புலாம் இன்னும் சாத்தியம் கிடையாதுங்க. மது ஒழிஞ்சா நல்லதுதான், எனக்கும் மகிழ்ச்சி தான்.
திமுகவுக்கும் ஒத்த கருத்து இருக்குன்னு சொல்றாரு, அதிமுகவும் ஒத்த கருத்து இருக்குன்றாரு.
எல்லா கட்சிக்கும் ஒத்த கருத்து இருக்கு. மது வேணும்னு சொல்ற ஏதாவது ஒரு கட்சியை சொல்லுங்க தமிழ்நாட்டுல. மது பிரியர்கள் சங்கம் தவிர அவங்களே மது ஒழிச்சிடுன்றாங்க, மூடிவிட்டு பிரச்சனை இல்லைன்றாங்க. மது பிரியர்கள் சங்கம், நல சங்கம் இருக்குல்ல, அவங்களே கடை மூடுன்றாங்க. அவங்களுமே சொல்றாங்க மது வேண்டாம் கடை மூடிடுங்கன்றாங்க. அவ யார் மது வேணும்னு சொல்றா? யாரும் சொல்லலை. அப்ப ஏன் மூட முடியல? எந்த ஆட்சியிலும் மூட முடியலையா சொல்லுங்க? எந்த ஆட்சியிலுமே ஏன் மூட முடியல?
இல்ல கலைஞர் தான் கொண்டு வந்தாரு, குடிக்க வச்சாரு.
கலைஞர் 1971 ஆகஸ்ட் 30ஆம் தேதி கடையை திறந்தார். 74 கடையை மூடிட்டாரு. அதன் பிறகு எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தாரு. எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்து குடித்தால் 2 ஆண்டு சிறையினார். சாராயம் விற்றா இல்ல, சாராயம் குடிச்சாலே 2 ஆண்டு சிறையினாரு. ஒன்றும் பண்ண முடியல. வழக்கு தான் அதிகரிச்சுது, கள்ளச்சாராயம் பெருகிச்ச ஒழிய ஒழிக்க முடியல. அவன் பாண்டிச்சேரியில பார்த்தீங்கன்னா போகிற வழியில ஈஸியால பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் விழுப்புரம் மாவட்டமாக இருக்கும், இந்த பக்கம் பாண்டிச்சேரியா இருக்கும். இங்கே போய் குடிச்சுப்புட்டு இங்கே வருவான், போலீஸ் பிடிக்க வந்தால் அந்த பக்கம் ஓடிடுவான் ரோட்டுக்கு அந்த பக்கம். ஆனால் பாண்டிச்சேரி பார்டரில் போய் அரெஸ்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரிலாம் கேலி கூத்தெல்லாம் நடந்துச்சு. கள்ளச்சாராயம் பெருகுச்சு, வார்னிஷ் சாவுகள், வார்னிஷை குடிச்சு செத்து போனலாம் உண்டு அப்போ பார்த்தீங்கன்னா 70களில். அதெல்லாம் தான் நடந்த பிறகு என்ன பண்ணார், இது சரியாக வராதுன்னு சொல்லிட்டு கள்ளுக்கடை, சாராயக்கடை, இந்த IMF இருக்குல்ல, இந்த மதுக்கடை, பிராந்தி கடை, எல்லா கடையும் திறந்து விட்டது எம்ஜிஆர். புரியுதுங்களா? டாஸ்மாக் என்ற நிறுவனத்தை உருவாக்கியது எம்ஜிஆர் தான். டாஸ்மாக் தான் அந்த மது ஆலைகள்லேருந்து மதுவை வாங்கி அப்போல்லாம் தனியார் நடத்துவாங்க, ஏலம் விடுவாங்க லைசன்ஸுக்கு. அவங்களுக்கு சப்ளை பண்ணது டாஸ்மாக். அந்த டாஸ்மாக் நிறுவனத்தை உருவாக்கியவர் எம்ஜிஆர். அதன் பிறகு ஜெயலலிதா வந்து அப்போ சாராய கடையில் சாராயம் குடிக்கலாம், கள்ளு கடையில் கல் குடிக்கலாம், ஆனால் மதுக்கடையில் மட்டும் மது குடிக்கக்கூடாது, வீட்டுக்கு போய் தான் குடிக்கணும். அதுக்காக என்ன பண்ண, நான்வெஜ் ஹோட்டலில் நிறைய ஹோட்டலில் அங்கே போய் சாராயம் இந்த குடிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நடந்துருந்துச்சு. அதாவது இல்லீகல் பார். அதன் பிறகு ஜெயலலிதா வந்து மதுக்கடையிலே பார் திறந்துக்கலாம் குடிக்கலாம்னு சொல்லி கொண்டு வந்தது ஜெயலலிதா.
ஒயின் ஷாப்லேயே பாரு.
காலை 6 மணி முதல் இரவு 12 மணி வரை விடிய விடிய குடிக்கலாம் அப்படின்னு மதுக்கடை திறந்து வச்சது ஜெயலலிதா. அதன் பிறகு மதுக்கடைகளை அரசே நடத்தும், டாஸ்மாக் நடத்தும்னு சொல்லி அதை கொண்டு வந்தது ஜெயலலிதா. இத்தனையும் இருக்க ஒரு 2 வருஷம் நடத்திட்டு மூடிட்டவரை அவர் தான் குடிக்க வச்சார், அவர் தான் குடிக்க வச்சார், அவர் தான் திறந்தார்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? tamilnadu முழுக்க ரேஷன் கடை திறந்து மலிவு விலைகளை அரிசி, பருப்பு, நியாய விலை கடைகள் திறந்து சர்க்கரையெல்லாம் கொடுத்துட்டு அதையெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி அந்த ரேஷன் கடைகளுக்கு அனுப்புவதற்காக நுகர்பொருள் வாணிபக் கழகம், Tamil Nadu civil supply corporation TNCSC, அதை உருவாக்கியவர் கலைஞர்.
குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கணும்
குடிசை மாற்று வாரியம் உருவாக்குன, டுவாட் போர்டை உருவாக்குன ஒரு கலைஞர். எத்தனையோ சொல்லிட்டு போகலாம். அதெல்லாம் விட்டுட்டு அவர் தான் திறந்தார். திறந்து மூடிட்டார் 2 வருஷத்துல. தற்காலிகமாக தான் திறக்கிறேன், மதுவிலக்கு ஒத்தி வைக்கிறோன்னு சொன்னார். திறந்தார், மூடிட்டார். மூணு அப்புறம் ஏன் திரும்ப திறக்கிறீங்க? திறக்காம இருந்தா அப்படியே இருந்திருக்கும்ல. கட்டுப்படுத்த முடியல. நான் குறை சொல்லலை, எம்ஜிஆர் திறந்தது கட்டுப்படுத்த முடியவில்லை. சாராய கடையை கள்ள சாராயம் வழக்கு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போச்சு. என்ன இப்போ கடுமையான சட்டம் போட்டோம், ஒன்றும் பண்ண முடியாது. குஜராத்தில் வந்து சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்தே இருக்கு மது விலக்கு. இந்த தேர்தல் நேரத்தில் அதிகமாக மது கைப்பற்றியது யாங்க?
குஜராத்தில் தான்.
குஜராத்தில் தான். இப்போ நீங்கள் போனீங்கன்னா ரூமில் உட்காந்துக்கிட்டு ஃபோன் பண்ணீங்கன்னா உங்கள் ரூமுக்கே சரக்கு வரும். ஆமாம், அப்ப அங்க மது ஒழிக்க முடியுதா? எங்கும் ஒழிக்க முடியாது. பீகார்ல மது விலக்குன்னு சொல்லிட்டாரு, அங்க போய் பார்த்தா தெரியும் எவ்வளவு மது ஓடுதுன்ட்டு. அதெல்லாம் வந்து ஏற்றளவில் தான் இருக்க முடியும் ஒழிய நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.